அன்பு சகோதர சகோதரிகளே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எந்த ஏரியான்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா திருவெண்காடு என்கிற காவிரி படுகையின் கடைமடை பகுதி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த விளைநிலங்கள் எல்லாம் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, தண்ணீர் இல்லாமல் வறண்டு போய், அதாவது பயிர்கள் வந்து நெற்பணிகளை வைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தண்ணீர் இல்லாமல் இந்த பல நூறு ஏக்கர் நிலங்கள் பாழாகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் செய்தி சேனல்கள்லையும் பத்திரிகைகள்லையும் மேட்டூர் அணை நிரம்பி வழிவதாக தகவல்களை பார்க்குறோம். அதே பக்கம் இந்த காவிரி கடைமடை பகுதி வந்து தண்ணீர் இல்லாமல் வறண்டு போய் விவசாயிகள் வந்து மிகவும் துயரத்துக்கு உள்ளாகக்கூடிய சூழல் உருவாகியிருக்கு. தமிழக அரசாங்கமும் முதலமைச்சர் அவர்களும் இந்த பாசனத்துறைக்கு பொறுப்பு வகிக்கிற அமைச்சர் அவர்களும் உடனடியாக தலையிட்டு மக்களுக்கு தேவையான இந்த காவிரியோட கிளையாறு பக்கத்தில் போகுது, ஆனால் தண்ணீர் வந்து வயல்களுக்கு பாயக்கூடிய அளவுக்கு வரத்து இல்லை. மழை நீரை மட்டுமே நம்பி இந்த ஆண்டு முழுமையும் விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. முறையான காவிரி நீர் வரல அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த மழை நீர் இப்போ அவங்களுக்கு போதுமானதாக இருக்கான்னு கேட்டால் இல்லை. தயவு செய்து தமிழ்நாடு அரசாங்கமும் அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் தண்ணீரை திறந்துவிட்டு மக்களுடைய கண்ணீரை துடைக்கணும்னு இந்த காணொலி வழியாக கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.